போகணும், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. லைவை முடிச்சுட்டு போய் மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு அப்புறம் தான் படுக்கணும். 2 மணிக்கு மேலே ஆயிரும். நீங்கள் இங்கிலீஷ்கார பொண்ணா இருக்கீங்க போல. ஏன் தம்பி? இல்லை போல சரி. அதாவது என்ன தம்பி, அதாவது நம்மளை விட வயசு அதிகமாக இல்லை கம்மியா அப்படின்னு தெரியாமல் அப்படி சொல்கிறது. சரி ப்ரோ அப்படின்னா ரெண்டுமே அண்ணன் தம்பி ரெண்டுக்குமே இதாகும்ல, அதனால அப்படி சொல்கிறது. வேற என்ன? நான் கன்ஃபார்மாக சின்ன வயசுன்னு தெரிஞ்சால் அப்படியே மாற்றிக்குவேன் தம்பின்னு சொல்லி, இல்லைன்னா வராது. அதே மாதிரி லேடிஸும் அப்படித்தான். சிஸ்டர்னு சொன்னால் சரி வயசு அதிகமாக ஏதோ தெரியாமல் போய் நம்ம வாட்டுக்கு சொல்லக்கூடாதல்ல, அதனால் அப்படி சொல்கிறது. அதுதான் அதுதான் சரி, அதான் வயசு அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறது, இல்லை கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால் இப்படி சொல்லிட்டா ரெண்டுக்கும் சமமாக போகும்ல, அதனால் அப்படி சொல்கிறது தான். மீண்டும் இணைகிறேன் அம்மா, நாளைய விடியலில் தூக்கம் வருகிறது. ஒரு முறை அலைபேசி தவறு விட்டேன். ஓ அப்படியா மைந்தன் ப்ரோ, ஓகே மைந்தன் ப்ரோ, நான் லைவை முடிக்கிறேன். கொடி வருகை வணக்கம். மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்புரிவோம், விழிப்புணர்வு பெறுவோம் அப்படின்றாங்க. ஓகே மைந்தன் ப்ரோ, இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. நானும் லைவை முடிச்சிக்க போகிறேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சு. தங்கதுரை பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ப்ரோ இப்போ வரீங்க? லைவே முடிக்க போகிறேன். ஓகே அக்கா சொல்கிறீங்க, வணக்கம் சொல்கிறீங்க. இவ்வளோ நேரம் சைலண்ட் வாட்சில் இருந்தீங்களா துரை ப்ரோ? ஐயோ இவ்வளவு நேரம் லைக் போடாமல் மறந்துட்டேன், லைக் போட்டேன் அக்கா. ஓகே தம்பி, thank you.
தங்கதுரை சகோதரர் வணக்கம் அப்படின்றாங்க மைந்தன் ப்ரோ. பேட்டரி வேறு தீர்ந்து போச்சா? Thank you so much அப்படின்னு சிரிக்கிறீங்க. நெக்ஸ்ட் வீடியோ அக்கா. ஓகே தம்பி, நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு லைவில் கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். பாய் ஆள் அப்படின்றீங்க. ஓகே தம்பி, பாய். உங்களுக்கு சேனல் இருக்குதா தம்பி? சேனல் இருந்தால் எங்கள் வீடியோ கீழே ஒரு கமெண்ட் போடுங்க, நானும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.